கார்த்திகை தீபத்துக்கு கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக வரணுன்னா இந்த டிப்ஸை பாருங்கங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். 2 நாள் 3 நாள் வரைக்கும் நம்ம வச்சுருந்து சாப்பிடலாம், கெட்டு போகாது. ரொம்ப டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு திருக்கார்த்திகைக்கு கொழுக்கட்டை வைக்க போகிறாங்க. டிஃப்ரெண்டான முறையில் கொழுக்கட்டை வைக்க போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரிசி மாவு வச்சு பாசிப்பருப்பு போட்டு பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 2 நாளும் கெட்டு போகாது. நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து அட்டகாசமாட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கொழுக்கட்டை வைக்கிறதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. மெசரிங் கப்பால் ஒரு அரை கப்பு பாசி பயிருங்க. முழு பயிர் வறுத்து நீங்கள் உடச்சி போட்டுக்கலாம். அது இல்லாட்டி பாசி பயிரை போட்டு நம்ம வறுத்து பண்ணிக்கலாங்க. நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பட்டுருச்சு. ஒரு பாத்திரத்தில் தட்டிட்டு மெசரிங் கப்பால் 2 கப்பு பச்சரிசி மாவுங்க. ரேஷன் அரிசி மாவு தான். நல்லா சாஃப்டாக வரும் ரேஷன் அரிசியில் வந்து. இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு வேண்டாம். நம்ம வறுத்தாலே தெரியும், ஓரத்தில் வந்து மாவெல்லாம் அப்படியே கீழே இறங்கி வருங்க. நல்லா வறுபட்டுருச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சுக்கிடணும். ரொம்ப மணல் மாதிரி வறுக்கணும்னு வேண்டாம். கொழுக்கட்டைக்கு நம்ம வேக வச்சு தான் எடுக்க போகிறோம் மாவை. அதனால் லைட்டாக வறுத்துக்கோங்க. இங்கே வறுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க கொழுக்கட்டை வந்து. சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக கிடைக்கும் கொழுக்கட்டை. 4-5 ஸ்பூன் தேங்காய் வந்து துருவி போட்டுக்கோங்க. இதையும் அதே கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் விட்டு இது லைட்டாக வறுத்தா போதும். லேசாக ஈரத்தன்மை போனோன்னா நம்ம எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எள்ளுங்க, வெள்ளை எள்ளு. இதுக்கு பதில் நீங்கள் கருப்பு எள்ளுனாலும் போடலாம். இது லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. லேசாக பொரியும் போது நம்ம எடுத்துடணுங்க. இப்போ பொரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இதையும் ஒரு பாத்திரத்தில் தட்டி வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் மெசரிங் கப்பால் 1.5 கப்பு வெல்லம் எடுத்துருக்காங்க. 3 கப்பு தண்ணி ஆட் பண்ணணும்.
இப்போ நல்லா கொதிக்க விட்டு நம்ம எடுத்துக்கிடணுங்க. பாகுப்பதம் எதுவுமே தேவையில்லை, கொதிக்க வச்சு எடுத்தால் போதும். ஒரு கப்பு மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுக்கணும். 1.5 கப்பு தண்ணி வைக்கணுங்க. இதான் மெஷர்மெண்ட் அளவு வந்து மாவுக்கு. இந்த பக்குவத்தில் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு வெல்லம், 1.5 கப்பு தண்ணிங்க. நீங்கள் எதால் அளந்து எடுத்தாலும் சரி இந்த மாதிரி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ வெல்லத்தை வந்து வடிகட்டி எடுத்தாச்சு. கடாயில் போட்டு நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கிண்டி எடுத்துக்கணுங்க. கொஞ்சம் மாவு வெந்துட்டுன்னா கொழுக்கட்டை வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கெட்டும் போகாது உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா வாழை இலையில், பூவரச இலையில், தேக்கு இலையில் எதுலனாலும் வச்சு அவிக்கலாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி அவிப்பாங்க இலையில வச்சு. எங்கள் ஊர்லலாம் நாங்கள் பூவரச இலையில தான் வச்சு அவிப்போம். அடியில் சுக்குநாரி ஒன்று வந்து சுக்குநாரிக்கு அடியில் வச்சு அவிச்சோன்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க. மாவை கிண்டியாச்சு, பாசி பருப்பை ஆட் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய், எள், ஏலக்காய் பவுட்ரு எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய்யும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் ஆறவும் நம்ம உருண்டை பிடிச்சி விடணுங்க. எங்கள் ஊர்லலாம் மலையில் வந்து சுக்குநாரி நிற்கும், மாடு நிறைய திங்கும். அதை வந்து அந்த சுக்குநாரி வந்து நல்ல மணமாக இருக்குங்க. சுக்குநாரி தைலம்னு ஒரு தைலம் உண்டு, அதிலிருந்து தான் எடுப்பாங்க. அந்த சுக்குநாரியை வந்து நம்ம அறுத்துட்டு வந்து இட்லி கொப்பரையிலேருந்து இட்லி குக்கரில் வந்து அடியில் வச்சிடணும். தண்ணிக்குள்ளே தண்ணியில் வச்சுட்டு நம்ம அந்த கொழுக்கட்டையை வச்சோம்னா அப்படியே ஒரு மணம் மணக்குங்க. ரொம்ப நல்ல மணமாக இருக்கும். நாங்கள் மலையிலேயே பறிச்சுட்டு வருவோம் திருக்கார்த்திகையில் வந்துச்சுனாக்கா. அப்புறம் சொக்கட்டானும் கொளுத்துவோம் நாங்கள். கவட்டை கம்பில் வச்சு இது மரத்தில் உள்ள பொறி இதெல்லாம் இருக்கு பாருங்க, மரப்பொறி, அது உள்ள உப்பு வச்சு நுணுக்கி கம்பில் வச்சு கெட்டி நைட்டில் சுற்றுவோங்க. நல்லா இருக்கும், பொறி பொறியாக வரும், சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி கட்டினீங்கன்னாக்கா, கட்டி சுற்றுனீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் மைதானம் கிடக்கு, எல்லா குழந்தைகளும் அங்கே தான் வந்து அதை போட்டு பண்ணுவோம். நாங்கள் சுற்றுவோம் நின்று நடுசுல நின்று. மரத்தில் உள்ள பொறுக்கப்புறம் எடுப்போங்க. பொறுக்கப்புறம் எடுத்து ஒரு கிடங்கு தோண்டி அது உள்ள போட்டு எரித்து அதை கறியாக்கிடுவோம். கறியாக்கி அந்த கறியை வந்து ஆற வச்சு உப்பு வச்சு நுணுக்கணும். நல்லா பவுடர் வச்சு துணியில் வச்சு நல்லா வண்டு கட்டி ஒரு கவட்டை கம்பில் வச்சு கட்டி ஒரு கயிறு வச்சு சுற்றணுங்க. சுற்றுனீங்கன்னா அப்படி ஒரு பொறி சட சடன்னு பொரிஞ்சு வரும். பார்க்கறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். திருக்கார்த்திகைக்கு நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். உங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி பண்ணுவீங்களான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நாங்கள் சின்ன பிள்ளைலாம் இந்த மாதிரி விளையாடுவோம் திருக்கார்த்திகைக்கு.
நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப ஆறணும் வேண்டாம், கொஞ்சம் சூட்டோடய விரவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புடி மாதிரி பிடிக்கணுங்க. இந்த மாதிரி புடி போட்டு கொழுக்கட்டை வைங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தட்டில் எண்ணெயாவது நெய்யாவது தடவிக்கோங்க. அது இல்லைன்னா அப்படியே வச்சாலும் ஒட்டாதுங்க உங்களுக்கு. நான் எண்ணெய் எதுவுமே தடவலை, அப்படியே தான் வச்சு அவிக்கிறேன். இந்த மாதிரி கையில் உருட்டிட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா கையில் உள்ள அச்சு புறம் விழுந்துருங்க. பார்க்கறதுக்கே அழகாக இருக்கும். இலை கொழுக்கட்டை பண்ணி போட்டிருக்கேன். பூவரசலை கொழுக்கட்டை, வாழை இலை கொழுக்கட்டை எல்லாம் பண்ணி போட்டிருக்காங்க. இந்த வருஷம் கார்த்திகை தீபத்துக்கு பிடி கொழுக்கட்டை வச்சுருக்கேன். யாருக்கெல்லாம் பிடி கொழுக்கட்டை பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ இட்லி குக்கரில் தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம ஒரு 10 நிமிஷம் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பாசி பருப்புக்கு பதில் பொட்டுக்கடலையும் போடலாம், வேர்க்கடலை போடலாம். பாசி பருப்பு எல்லாத்தோட ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ கொஞ்சம் ஆறுனது நம்ம எடுத்துக்கலாம். பிளேட்டில் சேவ் பண்ணிக்கோங்க. அப்படி காத்தோட்டத்தில் வச்சீங்கன்னா 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் வரைக்கும் வச்சுக்கலாங்க. நாங்கள்லாம் சொலவில் நிறைய அம்மா எடுத்து வச்சுருவாங்க திருக்கார்த்திகை கொழுக்கட்டை. ஒரு வாரம் வரைக்கும் கிடக்கும். ரேசாக ரெண்டாக உடச்சி போட்டுருவோம். அது பாடு வாடிட்டு இருக்கும். ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருந்து சாப்பிட்லாம், கெட்டு போகாது. சூப்பராட்டு எம்மியாட்டு கொழுக்கட்டை வச்சாச்சுங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள், சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக பண்ணிடலாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. சூப்பராட்டு திருக்கார்த்திகை கொழுக்கட்டை வச்சாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கொழுக்கட்டை வந்து. நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. 2 நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிட்லாம். எம்மி எம்மி கொழுக்கட்டை வச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.